குற்றாலம் பக்கத்துல இருக்கிற தென்மலையில நீங்க சுத்தி பார்க்க வேண்டிய 10 இடங்களை சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. போற வழி எல்லாமே டக்கரா இருக்கும். அதுலயும் ஆரியங்காவு பக்கத்துல இருக்கிற பாலருவி வாட்டர் ஃபால்ஸ் தான் 300 அடி உயரமான வாட்டர் ஃபால்ஸ். ரெண்டாவது இடம் டீர் பார்க். இங்க மான்களை ரொம்ப கிட்டக்க பார்க்கலாம். கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச இடமாவும் இருக்கும். மூணாவது பிளேஸ் ஒத்தக்கல் லுக் அவுட்ல இருக்கிற செக் டேம் தான். ஜூலைல இருந்து டிசம்பர் வரைக்கும் போறதுக்கு ஏற்ற இடம் இதுதான். அட்டகாசமா இருக்கும். எங்க பார்த்தாலும் தண்ணி தான். இங்கேயே ஒரு இடம் இருக்கு. கேரளானா இதாண்டா கேரளா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த இடம் இருக்கு. நாலாவது இடமா தென்மலையில இருந்து புனலூர் போற வழியில இருக்கிற SS water fall. ரோட்டுக்கிட்டேயே இருக்கிறதுனால ஈஸியா இங்க நீங்க போயிடலாம். அஞ்சாவது இடம் நம்ம ஸ்டே பண்ணிருக்கிற ரெசார்ட் தான். இங்கேயே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. பக்கத்துலயே பெரிய ரிவரும் இருக்கு. உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டே இருக்கலாம். ஆறாவது இடம் லேசர் ஜோன் அப்படின்ற ஒரு பார்க் தான். இங்க தொங்கு பாலம் இருக்கு. கப்புள்ஸா வந்தீங்கன்னா போட்டோ எடுக்கிறதுக்கு அற்புதமான இடம். ஏழாவது இடம் இந்த தென்மலை டேம் தான். இந்த டேம்லயே போட்டிங்லாம் இருக்கு. எட்டாவது இடம் இந்த அட்வென்ச்சர் பார்க். ஒன்பதாவது இடம் ஆரியங்காவு பக்கத்துல இருக்கிற அம்பநாடு ஹில்ஸ்ல இருக்கிற ஒரு வாட்டர் ஃபால்ஸ். 10வது பிளேஸ் அம்பநாடுல இருக்கிற இன்னொரு வாட்டர் ஃபால்ஸ். மழை காலங்கள்ல குளிக்கிறதுக்கு ரொம்ப அருமையான வாட்டர் ஃபால்ஸ். இந்த இடங்களை பத்திலாம் டீடைலா யூடியூப்ல ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கீழே லிங்க் இருக்கு, டச் பண்ணி பாருங்க. ஒரு புது இடத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க.